அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரி, சார்ந்த பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இன்று புது வருடப்பிறப்பு, ஆங்கில வருடப்பிறப்பு. இந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி சபையின் சார்பாக, அங்கத்தினர்கள் சார்பாக உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரர்களுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களுக்காக இந்த சங்கல்பத்தினை அனைவருக்கும் வாழ்த்துரையாக அளிக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. திருவோங்க வள்ளுவர் வள்ளலார் நெறி ஓங்க, தெல்லிய தமிழ் ஓங்க, புண்ணிய செயல் ஓங்க, உயர் புகழ் ஓங்க, செல்வம் ஓங்க, அறிவு ஓங்க, நூவலரும் கீர்த்தி ஓங்க, ஆண்டவர் அருள் ஓங்க, நிறைவான இன்பம் ஓங்க, வளர் கருணை ஓங்க, அமுதம் மயம் ஓங்க, ஞானம் ஓங்க, அன்பு ஓங்க, உள்ளம் ஓங்க, ஒளி நின்று ஓங்க. இன்றைய புத்தாண்டு நாளினை கொண்டாடுகின்ற உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரர்கள் அனைவரும் இந்த புத்தாண்ட வருடப்பிறப்பிலே சகல ஐஸ்வர்யங்களுடன் வளம் ஓங்க, வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க, வளம் பெற வாழ்க, வளமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். அருட்பெரும் ஜோதி இந்த தினத்திலே நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம். தினந்தோறும் நம்மை காத்தருளுவாயாராக. அருட்பெரும் ஜோதி தனித்தலைமை கடவுளே, உறுப்பிற்குறைவுபடாத உயர் பிறப்பாகி மனித பிறப்பில் உன்னை பிறப்பித்தருளிய தேவரது போற்றலை என்னென்று சொல்வேன். எனக்குள் உள்ளுள்ளியாக இருந்து என்னுருவை காத்தருளினீர். எல்லா மாணவராயும் ஒன்றும் அல்லாதவரையும் எல்லா அண்டசாரங்களையும் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற தனித்தலைமை கடவுளே, அடியேனை ஒரு பொருளாக கொண்டு என்னுள் அமர்ந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, கருணை கடலே, கண்ணுள் மணியே, கருணாநீதியே, தேவரீர் அருட்திருவருட்பெருமையை என்னென்று சொல்வேன். கருணாகர கடவுளே, கருணாமூர்த்தி, உயிர்களுக்கு ஏற்படும் துன்பத்தை எல்லாம் நீக்கி இன்பத்தை அளித்து கொண்டிருக்கும் எம்பெருமானே, என் ஆண்டவனே, என் தந்தையே, என் தாயே, என் குருவே, என் தெய்வமே, என் குல தெய்வமே, என் உயிர் துணையே, என் அறிவுக்கு அறிவாகிய இறைவனே, அன்புடைய என்னறிவே அருளுடைய பொருளே என் கண்ணுள் மணியே என் குருமணியே என் மாணிக்கமணியே நடன சிகாமணியே என் நவமணியே என் ஞானமணியே என் பொன்மணியே நடராஜமணியே என் அம்மே என் அப்பே என் ஐயா என் அரசே தேவரீர் திருவடி புகழ் என்னென்று சொல்வேன். அடியேன் எப்படி அறிந்து துதிப்பேன்? மனம் இறங்கி எனக்கு காட்சி அளித்தருள வேண்டும். எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ பார்த்தோ பார்க்காமலோ உணர்ந்தோ உணராமலோ என்னால் பிற உயிர்களுக்கு துன்பம் ஏற்பட்டிருந்தாலும் யான் செய்த பிழையால் பிறர்க்கு ஏற்பட்ட மனதுயரையும் அனைத்து குற்றங்களுக்கும் குற்றமே செய்வது என் குணமாகும். அப்பெருங்குற்றமெல்லாம் குணம் என கொள்வது நின் அருட்குணமாகும். என்னில் என் குறை தவிர்த்தருள் புரிவாய். எல்லா பிழைகளையும் பொறுத்தருள உம் பொன்னார் திருவடி வேண்டி போற்றி வணங்குகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். அன்புள்ளங்களே, கடந்த வருடம் ஏது நிலையில் நாம் வாழ்ந்திருந்தாலும் பிறக்கின்ற இந்த புது வருடம் எல்லா உயிர்களுக்கும் அன்பு, கருணை, நீதி, நெறி தவறாமை, அறம் தவறாமை, ஒழுக்கம் தவறாமையாக வாழ்ந்து இந்த வரும் காலங்கள் இன்புற்று வாழ எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். எப்பொழுதும் எவ்விடத்தும் எக்காலத்தும் எந்நிலையிலையும் மனிதம் தன்னுடைய மனித நேயத்தை இழக்காமல் வாழ வேண்டும். போரில்லா நல்லுலக வேண்டும். உலகெங்கும் அமைதி வேண்டும், அன்பு வேண்டும், கருணை வேண்டும் என்று வள்ளல் பெருமானார் திருவடியிலின்றி பிரார்த்தித்து இந்த உலகம் முழுவதும் வாழ்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை இந்த புத்தாண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்காகவும் புத்தாண்டு வாழ்த்தாகவும் வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றோம். ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி.